Welcome to Saran Feast Vlog channel. First time பார்க்குறீங்களா? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் தட்டிக்கோங்க. இன்னைக்கு ஒரு சூப்பரான மட்டன் ரெசிபிஸ் தான். அதில் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மட்டன் குழம்பு எப்படி வைக்கணும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அதுக்கு மட்டன் கறியை நல்லா வந்து ஒரு இன்றைக்கி ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த கறியை வந்து நல்லா மஞ்சள் உப்புலாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு 4 4 சின்ன வெங்காயம், 4 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எல்லாத்தையும் போட்டு நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. ஒன்று ரெண்டாக அது மாதிரி தட்டினா போதும், ரொம்ப அரைக்க தேவையில்லை. ஸோ நம்ம மட்டனை வந்து முதல்ல வேக வைக்க போகிறோம். ஸோ அடுப்பில் குக்கர் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. பெருஞ்சீரகம், கொஞ்சோண்டு பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டு தாளிச்சுக்கோங்க. தாளிச்சிட்டு இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கதையும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க மட்டனையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வந்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ சூப்புக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்ப உப்பு போடக்கூடாது. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் ரொம்ப இதில் உப்பு போட்டுனா நம்ம குழம்பு வைக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக உப்பு ஆயிரும். ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி கம்மியாக போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. மட்டனை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு நல்லா வந்து தேவையான அளவு சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஒரு தடவை நல்லா சுற்றி கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டு நல்லா மூடி வச்சுருங்க. கறிக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு 4 விசில் விட்டுருக்கேன் சிம்மிலே வச்சு. இப்போ குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் பொடிசாக ஒன்று கட் பண்ணி வச்சுக்கோங்க. பெருசாக முழுசாக அப்படியே கட் பண்ணி வச்சுக்கோங்க அரைக்கிறதுக்கு. கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, தேங்காய் வந்து கொஞ்சோண்டு வச்சுக்கோங்க. குழம்புக்கு தகுந்த மாதிரி தேங்காயும் தக்காளியும் போட்டுக்கோங்க. ஒரு 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து நல்லா நீட் நீட்டாக கீறி தோலோடு போடுறதுனால நல்லா மண் இல்லாமல் நல்லா கழுவி 2-3 தடவை கழுவி வச்சுக்கோங்க. இப்போ அரைக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு, அந்த நம்ம முழுசாக வச்சுருக்க சின்ன வெங்காயம், தேங்காய், சின்ன பட்டை, கல்பாசி, பெருஞ்சீரகம் கொஞ்சோண்டு, கசகசா கொஞ்சோண்டு, 2 நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் நம்ம விசில் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். சூப்பு நல்லா எண்ணெய் விட்டு நல்லா இருக்குது. இது அப்படியே இருத்து வந்து எல்லோரும் கொஞ்சம் வந்து குடிச்சிக்கலாம் வேணும்னா. இல்லை நீங்கள் குழம்பு இதிலே அப்படியே கூட்டி வைக்கிறதுனால நீங்கள் கூட்டி வச்சுக்கலாம். இந்த தண்ணியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் எல்லாத்தையும் தண்ணி தனியாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கிட்டேன் சூப்பு பசங்களுக்கு கொடுக்குறதுக்காக. ஸோ அதே பேன்லேயே வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு 4 பெருஞ்சீரகம், பிரிஞ்சி இலை, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா ஓரளவு நல்லா வதங்கட்டும். இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு அந்த கறியும் ஆட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுமாரி குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஆட் பண்ணி நல்லா வந்து நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா வதக்கி விடுங்க. அந்த மசாலா வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க.
மசாலா வடை போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த இதையும் மிக்ஸையும் தூக்கி அதில் கிண்டி விடுங்க. இந்த மிக்ஸ் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா 5 நிமிஷம் வந்து நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம இப்போ இந்த இது உடனே தண்ணி ஊற்றிடக்கூடாது. நல்லா ஓரளவு நல்லா இதானதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு குருமா வந்து திக்காக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக வேணுங்கிறவங்க அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஓரளவு மீடியமாக வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு விசில் போட்டுக்கோங்க. விசிலும் போடலாம். நம்ம ஆல்ரெடி கறி வெந்துருச்சு இல்லைன்னா நீங்கள் வந்து டம்மிலே ஒரு 15 நிமிஷம் வச்சு கூட நீங்கள் இறக்கிக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. சரி, நான் ஒரு வந்து 15 நிமிஷம் வந்து டம்மில் போட்டு இறக்கியிருக்கேன். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா குழம்பு வந்து சூப்பராக இருக்குது. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், மட்டன் குழம்பு ஈஸியாக எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் வச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி இலையை போட்டு இறக்கிக்கோங்க. மசாலா ஐட்டம் நிறையாலாம் போடலை, சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் கறி குழம்பு இது செஞ்சுருக்கேன். நல்லா சுட சுட சாதத்தில் கறி குழம்பை ஊற்றி நல்லா சூடாக சாப்பிடுங்க. அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. இதை கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது இடையில இடையில சொல்கிற அந்த டிப்ஸ்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ நெக்ஸ்ட் ரெசிபி வந்து ஈரல் வறுவல். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஈரலை வந்து நல்லா மஞ்சள் உப்புலாம் போட்டு நீட்டாக கழுவி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ எண்ணெய் சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு போடுவோம். போட்டுக்கிட்டு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் நிறையா போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஸோ நான் ஈரலுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஈரலையும் இப்போ அதில் போட்டுக்கோங்க. போட்டு மஞ்சள் உப்புலாம் போட்டு நல்லா வதக்கி எடுங்க. உங்களுக்கு வேணும்னா இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணால் நல்லா தான் இருக்கும். ஸோ நான் அதை இன்றைக்கி ஆக்சுவலாக ஆட் பண்ணல. ஈரல் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஹாஃப் ஸ்பூன் வந்து பெப்பர் பவுடர் போட்டிருக்கேன். சப்போஸ் குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதில் பெப்பர் ஃப்ரை மட்டும் பண்ணுற மாதிரி தான் ஒன்லி மிளகுத்தூள் மட்டும் நம்ம போட்டு பண்ணிக்கலாம். நல்லாவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரே ஒரு தக்காளியை வந்து நம்ம அடித்து மிக்சியில் அடித்து நான் ஊற்றிருக்கேன். ஒரு நல்லா ஒரு திக் அந்த கன்சிஸ்டன்சி தரதுக்காக கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டுட்டு உப்பு காரம்லாம் அதில் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வைங்க. ஈரல் நல்லா வேகட்டும். ஹீமோகுளோபின்லாம் கம்மியாக உள்ளவங்க இந்த வாரத்தில் 2 முறை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாவே இம்ப்ரூவாக இருக்கும். நல்லா ஈரல் வந்து நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா அடுப்பை சிம்மிலே வச்சு வதக்கி எடுங்க. சூப்பரான ஒரு ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சாம்பார் சாதம், ரச சாதத்துக்குலாம் வச்சு சாப்பிடுங்க. காம்பினேஷனாக செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த 2 மட்டன் ரெசிபிஸையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Saran Feast Vlog subscribe பண்ணிக்கோங்க. Thank you.